நரக நெருப்பில் சூடு வைக்கப்பட்ட தாரால் உருவாக்கப்பட்ட ஆடை அந்த நரகவாதிக்கு ஆடையாக கொடுக்கப்படும். நரகவாதி உள்ளே நரகத்திலே போடப்பட்ட உடன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை பசி. நரகத்தின் காவலாளி மாலிக்கே, பசிக்கிறது, உணவை கொடு. பல ஆண்டுகள் கதறிக்கொண்டே இருப்பான். இறுதியில் என்ன உணவு நரகவாதிக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? ஜக்கூம் என்ற நரகத்தில் முளையக்கூடிய மரம் அவனுக்கு உணவாக எடுத்து வரப்படும். தாமுல் அசீம். அதை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய உடலில் உள்ள வயிற்று பகுதி எல்லாம் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியதை போல கொடி கொதிக்க ஆரம்பித்து விடும். கொதிக்கையில் வரக்கூடிய புகையை போன்று அவனுடைய உடலெல்லாம் மாற ஆரம்பித்து விடும். நரகத்திலே விளையக்கூடிய ஒரு வகையான முள் செடி அவனுக்கு கொடுக்கப்படும் உணவாக. அது அவனுக்கு பசியையும் போக்காது, அவனுடைய உடம்பில் சதையையும் ஏற்படுத்தாது. அது உள்ளே சென்ற உடன் உடலெல்லாம் குத்த ஆரம்பித்து தொண்டையெல்லாம் மாற்றி பிடித்து இழுக்கும். யா அல்லாஹ், தண்ணீர் கொடு. மாலிகே, நரகத்தின் காவலாளியே, தண்ணீரை கொடு. செம்பால் ஊற்றி ஊற்றி காய்ச்சப்பட்ட அந்த பானம் அவனுக்கு முன்னால் அவனுடைய தாகத்திற்காக கொண்டு வரப்படும். அந்த பாத்திரத்தை கொண்டு வந்த மாத்திரத்திலேயே யஸ்வில் உஜூஹ், அந்த முகம் கருகி அப்படியே விழுந்துவிடும். பிஅஸ ஷராப், கெட்ட பானம். அல்லாஹ் கூறுகிறான், வஸாஅத் முர்தஃபகா, அவன் ஓய்வெடுக்க சென்ற அந்த இடம் மிக கெட்டது. நரகவாதிகளுடைய சீலும் சலமும் ஒரு இடத்திலே மொத்தமாக கொதிக்க வைக்கப்பட்டு உருவாக்கப்படக்கூடிய பானம் ஹமீம். இந்த ஹமீம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ் கூறுகிறான், இந்த பானம் அவனுக்கு ஊற்றப்பட்ட உடன் அவனுடைய குடல் எல்லாம் துண்டிக்க ஆரம்பிக்கும். கக்குவான், கதறுவான், அடித்து அடித்து குடிக்க வைப்பார்கள். நரகத்தின் காவலாளியை அழைத்து பார்ப்பான், உதவி இருக்காது. நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை அழைப்பார்கள், சொர்க்கவாதிகளே, தண்ணீரை, சொர்க்கத்துடைய அந்த தண்ணீரை கொஞ்சம் எங்கள் மீது தெளித்து விடுங்கள், அல்லது சொர்க்கத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த உணவை எங்களுக்கு கொடுங்கள். சொர்க்கவாதிகள் பதில் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். காஃபிர்களுக்கு அல்லாஹ் அதை தடை செய்திருக்கிறானே. விளையாட்டாகவும் வீணாகவும் மார்க்கத்தை அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். உலக வாழ்க்கை அவர்களை திருப்பி விட்டது. எப்படி அவர்கள் இந்த நாளை மறந்தார்களோ அது போன்று அவர்களையும் மறந்துவிட்டான் அல்லாஹ்.
ShareChat.